வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் முருங்கைக்காய் பறிச்சோங்க. நம்ம பறித்த முருங்கைக்காவெல்லாம் 60 கிலோ பாக்ஸில் போட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோங்க. வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.
ஒரு மரம் இருக்கு, பயங்கரமா ஆடிக்கிட்டு இருக்கு. அந்த மரத்துல ஒரு கிளை இருக்கு, ஒடிஞ்சு விழக்கூடிய நிலைமையில அந்த கிளை இருக்கு. அந்த ஒடிஞ்சு விழக்கூடிய நிலையில இருக்கிற அந்த கிளை மேல ஒரு பறவை உட்காருது. நல்லா யோசிச்சு பாருங்க, புயல் காத்து, மரம் ஒடிஞ்சு விழுகிற கிளை, உடைந்து விழுகிற கிளை, அதன் மேல் வந்து ஒரு பறவை அமர்கிறது. நல்லா யோசிச்சு பாருங்க, ஆடிக்கொண்டிருக்கிற கிளையில், ஆடிக்கொண்டிருக்கிற கிளையில் அமர்கிற பறவை கிளையை நம்பி ஒருபோதும் அமர்வது கிடையாது, தன் சிறகை நம்பி மட்டும்தான் அமர்கிறது.
கடல் தாண்டும் பறவைக்கெல்லாம் வழியில் மரங்கள் கிடையாது. ஆனாலும் கண்டம் தாண்டும் சிறகுகள் வலிக்காது. மலையேறும் எறும்பின் கால்கள் வெயிலை மிதித்து உடையாது. மனதோடு காதல் வந்தால் மனிதா தடையேது.